அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு awareness வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம் வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கணும். சின்ன குட்டை தான், சின்ன ஆறு, குளம், ஏரி இந்த இடங்கள்லாம் தண்ணி ரொம்பிடும். நமக்கு கவனக்குறையுமே இது சின்ன குட்டை தான், ஒன்றும் விளையாட்டம் அப்படின்னு. ஆனால் திருப்பி பார்த்தீங்கன்னா அது உள்ளே சேராக இருக்கும், உள்ளே போய் மாட்டிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் நடக்கும். இப்போ ஏரி, குளம், குட்டையெல்லாம் நீங்கள் வந்து ஆழம் கம்மின்னு விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ அந்த மணல் அள்ளும்போது மண்ணெல்லாம் அள்ளினாங்க. அதனால் ஸோ ஆழம் எங்கே பள்ளம் இருக்குது, என்ன இருக்குது, நீங்கள் மான பசங்க விளையாட விட்டு நீங்கள் மான இருப்பீங்க, அவங்க பசங்க கூட போகாது. அதுமாதிரி பசங்க கூட யாருமே ஃப்ரெண்டு கூட விளையாட போகிற மாதிரி அனுப்பாதீங்க. உங்களுடைய கண் பார்வையிலே பார்த்துட்டே இருங்க. அந்த மழை காலங்களில் ஒரு பக்கம் கேபிள் அறுத்து தூங்குவோம், அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும். டூ வீலரில் போகும்போது கேர்ஃபுல்லாக போகணும், வழுக்கி விட்டுரும் ரோட்டில். ஸோ அதனால் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எங்கள் பசங்க வந்து ஸ்விம்மிங் பூல் கற்றுக் கொடுத்தோம். ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் வந்து அவங்களோட சேஃபாக ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டா மட்டும் தப்பிச்சுன்னு முடியல, கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் நாங்கள் கற்றுக் கொடுத்தோம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிட்டு. ஸோ அதனால் எல்லோரும் உங்களை கற்றுக் கொடுக்க சொல்லலை, டைம் கிடச்சா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பட் இந்த awareness மட்டும் பத்திரமா பார்த்துங்க. பசங்க விளையாட போயிருக்காங்க, அந்த குட்டையில் விளையாடிட்டு இருக்காங்க, அந்த குளத்துல விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மானு இருக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியெல்லாம் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட், திருச்சியில் ரெகுலராக ஒவ்வொரு இடங்கள்லையுமே இது நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த கொள்ளிடத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவும் பொண்ணும் இறந்துட்டாங்க. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணியில் நீங்கள் எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலுமே நம்மளால் கண்ட்ரோல், நம்ம காப்பாற்ற நம்ம புள்ளியோ நம்ம யாராலையுமே நம்மளால் பண்ண முடியாது. கரண்ட்டும் சரி தண்ணியும் சரி நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா அது அதனோட இயற்கையினோட இதை நம்மளால் போயிட்டு சவாலாக பண்ண முடியாது. அதுக்கு ஃபெசிலிட்டாக இருக்கிற வந்து கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த மீன்ஸ் அந்த இராணுவங்கள் அவங்களால மட்டும்தான் பண்ண, அவங்களாலுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் இதுமாரி awareness வந்து நீங்கள் தவிர்த்துக்கணுன்றதுனால தான் அந்த ஒரு.